கெப்பிமா வந்து 1995இல் ஆரம்பிக்கப்பட்டது. Malaysia மதானி 6 தூண்களில் ஒன்று தான் நல்லிணக்கம். மேலும் இந்த மூவினம் மக்கள் வாழ்கின்ற இந்த நாட்டில் நம் நாடு ஒரு தனித்துவமான யூனிக் நாடாக திகழ்கிறது. இந்த நாட்டில் வாழும் ஒவ்வொரு குடிமகன் தேசப்பற்றுடன் நாட்டுடைய சட்டங்களை மதித்து, மேலும் சமூக நல்லிணக்கத்தை, தேசிய பாதுகாப்பையும் மதித்து நாம் ஒன்றாக வாழ வேண்டும். இன்றைக்கி வந்து ஏறக்குறைய ஒரு 700 பேர்கிட்ட கலந்துக்கிட்டாங்க. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. ஓகே, அல்லாவின் அருட்கொடையாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்லாசியுடன் கெப்பிமாவுடைய அழைப்பை ஏற்று இன்று மஜ்லிஸ் இக்கத்தான் உக்வா ஐடில் ஃபித்ரி நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கெப்பிமா வந்து 1995இல் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக கெப்பிமா வெற்றிகரமாக வளர்ந்து வருகிறது. அனைத்து தரப்பினரின் வலுவான ஆதரவும் தொடர்ச்சியான ஒத்துழைப்பும் இல்லாமல் கெப்பிமாவின் இதுவரையிலான வெற்றியை அடைந்திருக்க முடியாது. இந்த வாய்ப்பின் மூலம் அரசாங்கம், நிறுவன உறுப்பினர்கள், கொடை நெஞ்சர்கள், தொழில் அதிபர்கள், ரெஸ்டாரண்ட் முதலாளிமார்கள், மணி சேஞ்சர் மற்றும் தனிப்பட்ட நபர்கள் மூலமாக ஒஸ்தாத்மார்கள், மதரசாக்கள், சூறாக்கள், மஸ்ஜித் அவர்களின் தலைவர்கள், செயலாளர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பற்றாத ஆதரவு புரிந்த அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றது. ரமலான் மாதம் நோன்பு கடமையை முழுமையாக நிறைவேற்றிய முஸ்லிம்களுக்கு கிடைத்த வெற்றியாக இந்த நோன்பு பெருநாளை கொண்டாடப்படுகிறது. இந்த வெற்றி ஒரு மாதமாக நம் பசியையும் தாகத்தையும் வெற்றிகரமாக கட்டுப்படுத்தியதற்கான வெற்றி மட்டுமல்ல, தடை செய்யப்பட்ட எதையும் செய்வதிலிருந்து தன்னை தடுப்பதற்கு வெற்றியும் கூட.
இந்த நிகழ்வு ஒற்றுமை உணர்வை அதிகரிக்கவும், அரசு துறைகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் கூட்டணி உறுப்பினர்களுக்கிடையேயான நட்பின் பிணைப்புகளையும் வலுப்படுத்தவும் ஐடில் ஃபித்ரியை கொண்டாடுவதன் மகிழ்ச்சியை வசதி குறைந்தவர்கள் அனுபவிக்க ஒரு தளமாகும். Malaysia மடானி 6 தூண்களை குறிக்கிறது. அவை நிலைத்தன்மை, நல்வாழ்வு, நல்லிணக்கம், படைப்பாற்றல், மரியாதை, நம்பிக்கை மற்றும் கருணை. Malaysia மதானி 6 தூண்களில் ஒன்று தான் நல்லிணக்கம். Malaysia வின் குடிமை உணர்விற்கு ஏற்ப இந்த நிகழ்வு அமைதி மற்றும் பரஸ்பர மரியாதை நிறைந்த சூழலில் தொடர்ந்து வாழும் பல இன மற்றும் பல பின்னணி சமூகத்தின் ஒற்றுமையும் குறிக்கிறது. மேலும் இந்த மூவின மக்கள் வாழ்கின்ற இந்த நாட்டில் நம் நாடு ஒரு தனித்துவமான யூனிக் நாடாக திகழ்கிறது. அதே சமயத்தில் நம் நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையும் இதன் மூலமாக ஒன்று கூடக்கூடிய இந்த நிகழ்வில் பெருநாள் விருந்து உபசரிப்பில் நம் கண்கூடாக காண்கின்றோம். இந்த நாட்டில் வாழும் ஒவ்வொரு குடிமகன் தேசப்பற்றுடன் நாட்டுடைய சட்டங்களை மதித்து, மேலும் சமூக நல்லிணக்கத்தை, தேசிய பாதுகாப்பையும் மதித்து நாம் ஒன்றாக வாழ வேண்டும். குறுகிய இன்றைய சூழ்நிலையில் நாம் பார்க்கும்போது எல்லா நாம் வந்து இன அதாவது தீகையார் பிரச்சனையை தான் நம்ம வந்து ரொம்ப பேசிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் கலைந்து நாம் மலேசியர்கள் என்ற ஒரு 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 மலேசிய மக்கள் என்ற ஒரு அடிப்படையில் நாம் மற்ற இன சார்பற்ற விஷயங்களில் தலையிடாமல் நாம் இந்த தேசப்பற்றுடன் நாம் மலேசியர்கள் என்ற உணர்வுடன் வாழ்ந்து இந்த நாட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து உரிமைகளையும் முறையாக பெற்று நாம் அனைவரும் மலேசியர்களாக வாழ நாம் முயற்சிப்போம். இன்றைக்கு வந்து ஏறக்குறைய ஒரு 700 பேர்கிட்ட கலந்துக்கிட்டாங்க.
யார் முக்கிய பிரமுகர்?
இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு கோலாலம்பூர் போலீஸ் தலைமையகத்திலிருந்து அதாவது கெத்துவ போலீஸ் பதிலாக துணை தலைவர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே போல் டாங் வாங்கி அதில் இருக்கக்கூடிய ஓசிபிடிக்கு பதிலாக அவரும் துணை வக்கீலாக வந்து கலந்துக்கிட்டாங்க. மற்றும் தேசிய ஒற்றுமை அது என்னது Kementerian Perpaduan dan Integrasi Nasional, அதில் வந்து திம்பலான் கெத்துவ பங்காரா அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. ரெண்டாவது நாட்டுடைய அதாவது ஹக்கீம் நெகாரா, அதிலிருந்து அதோடைய கெத்துவ பங்காரா துவான் டத்தோ ஜஃபர் சிடேக் வந்து கலந்துக்கிட்டாங்க. மற்றும் நமது சமுதாய தலைவர்களும் டத்தோ இஷாமுடீன், டத்தோ ஸ்ரீ அக்மால் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவரும், நமது இந்திய முஸ்லிம் சமுதாய தலைவர்கள் பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டாங்க.